எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் பதினெட்டாம் நாள் பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். நந்தகோபரின் மருமகளான நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பும் விதமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. முந்தைய பாசுரத்தில் நந்தகோபர், யசோதை, பலராமன், கண்ணன் ஆகியோரையெல்லாம் எழுப்பினாள் அல்லவா? இப்பாசுரத்தில் கண்ணன் மேல் மிகுந்த காதல் கொண்ட உரிமையுடைய முதல் மனைவியான நப்பின்னை பிராட்டியை கோபியர்கள் துயிலெழுப்புகின்றனர். அது வைணவ வழிபாட்டு முறையை பொறுத்தவரை முதலில் ஆச்சாரியர், தேவர்கள், அநாதர்கள், கருடாழ்வார், வைகுண்டத்து தளபதியான விஸ்வக்சேனர் இவர்களை எல்லாம் வாழ்த்தி பாடிவிட்டுத்தானே பிராட்டியை வாழ்த்துவார். அதுபோலத்தான் கண்ணன் அருளை பெறுவதற்காக பிராட்டியின் பரிந்துரை அவசியம் என்பதை உறுதிப்பட சொல்வதாக இந்த பாசுரம் உள்ளது. அந்த விதத்தில் இன்றைய நாள் அவள் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாள் என்று சொல்லி நப்பின்னை பிராட்டியை எழுப்புகின்றாள். பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய், வந்து எங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உந்து மதக்களிற்றன் அப்படின்னா மதம் கொண்ட யானையோடைய நடையை உடையவனான ஓடாத தோல்வழியன், போரில் பகை கொண்டு பின் வாங்க மாட்டான், ஓடாத தோல் வலிமையுடையவனான நந்தகோப்பருடைய மருமகளே, அப்பேற்பட்ட நந்தகோப்பன் சொல்றான். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வழியன்னா, உந்து மதக்களிற்றுன்னா மதம் பிடித்த யானை நடக்கிற மாதிரி அந்த நடை கம்பீரமும் போர்ல பகைவர்களை கண்டு பின்வாங்காத தோல் வலிமையும் மிக்கவனான நந்தகோபரை சொல்லி நந்தகோபாலன் மருமகளே, நந்தகோபருடைய மருமகளே நப்பின்னாய், நல்ல பின்னைன்னு சொல்லுவாங்க, நப்பின்னைன்னு சொல்லுவாங்க, அவளுடைய பேரு பின்னை பிராட்டின்னு சொல்லுவாங்க. இங்க நப்பின்னைன்னு ஆண்டாள் குறிப்பிடுறா. எப்படி இருக்காளா? கந்தம் கமலும் குழலி, கந்தம் அதாவது நல்ல மனம் வீசும் கமலம், குழல்னா கற்றை இல்லையா, கூந்தல் கற்றை, மனம் வீசும் கூந்தல் கொண்ட நப்பின்னை பிராட்டியே.
கடை திறவாய், கதவை திற, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். ஏன் பாரு கோழி எழுந்து கோழிகள்லாம் கூவது கேட்கலையா உனக்கு? மாதவி பந்தல் மேல், அதாவது குறுக்கத்தை கொடி படர்ந்த பந்தல் மேல பல வகையான குயில்கள் சத்தமிடுற சத்தம் கேட்கலையா? உம் பந்தார் வளலி, பந்து பந்தா நல்ல மலர் பந்த பற்றி இருக்கக்கூடிய மென்மையான விரல்களை உடையவளே, உன் கணவன் கண்ணனுடைய திருநாமங்களை போற்றி பாட வந்துள்ளோமே, அதனால தாமரை மலரை ஒத்த உன் சிவந்த மென்மையான கையால, செந்தாமரை கையால் செந்த சிவந்த தாமரை மலரை ஒத்த உன் மென்மையான கையால உன் கை வளையல்கள் எல்லாம் சீராக ஒலிக்கக்கூடிய விதமா உள்ள களிப்போட, அதாவது வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய், உள்ள களிப்போட வந்து கதவை திறன்னு சொல்லி இந்த பாசுரத்துல சொல்றா. நப்பின்னை பிராட்டி அப்படிங்கிறத டைரக்டா நப்பின்னை பிராட்டின்னு சொல்லாம நந்தகோபாலர் மருமகளைன்னு ஆண்டாள் பாடியதற்கு ஒரு விளக்கம் இருக்கு. நப்பின்னை பிறந்த வீட்டை காட்டிலும் புகுந்த வீட்டுலதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாள் அப்படிங்கிறத உணர்த்துவதற்குத்தான் நந்தகோபாலர் மருமகளேன்னு சொல்றான். உந்து மதக்களிற்றின் ஓடாத தோல்வழின்னா ஓடா ஒப்பிட்டே பார்க்க முடியாத வலிமையை போற்றுவிட்டு நந்தகோபரின் மருமகளாக நப்பின்னையை எப்படி விழிக்கிறான்னா அழகா மனம் குளிர்ந்து வந்து கதவை திறன்னு சொல்ற மாதிரி சொல்றான். பந்தார் விரலி அப்படின்னா கண்ணனோட பூப்பந்து விளையாடி அவனை தோற்கடித்துட்டு கண்ணனை ஒரு கையாலேயோ பூப்பந்த ஒரு கையாலேயோ அனைத்த வண்ணம் கிடந்த நப்பின்னையுடைய கோலம், அதுதான் பந்தார் விரலி. அந்த காலத்துல பூப்பந்து வச்சு விளையாடுவார்கள் தலைவனும் தலைவியும். அப்படி பந்தார் விரலி அந்த கண்ணனோட பூப்பந்து விளையாடும் பொழுது அவனை தோற்கடித்துட்டு அவனை ஒரு கையில புடிச்சுக்கிட்டு பந்த ஒரு கையில அந்த நப்பின்னையுடைய அந்த திரு மேனி அவளுடைய அந்த பகவத் பாஸ் கைங்கரியம் எல்லாம் சொல்லவே முடியாத அளவிற்கு இருக்கும். அந்த புலன்களின் அனுபவம் சொல்லப்பட்டிருக்கும். கந்தம் கமலும் குழலி, அதாவது நல்ல வாசம் உடைய நறும் அந்த கூந்தல் உடையவள். அது எதை குறிக்குது? மூக்க குறிக்குது. கந்தம் கமலம் வாசம் எப்படி தெரியும்? மூக்கு. உன் மைத்துனன் பெயர் பாட, உன் மைத்துனன் பெயர் பாட பாடுறது நாக்கு. சீரார் வளையொலிப்ப, வலை ஒலிக்கிற சவுண்ட் கேட்குது காது, செவி. வந்து திரவயலோர் எம்பாவாய் மகிழ்ந்தேலோன்னு தன்னால மகிழ்ந்துக்கும் அப்படின்னு பார்த்தா ஐம்புலன்களையுமே சொல்றான். பந்தார் விரலில தொடுதல், கண்ணனை தொட்டு ஒரு கையில கண்ணன் ஒரு கையில பந்து, இது தொடுதல். கந்தம் கமலும் குழலி, நல்ல வாசனையுடைய கூந்தலை உடையவன்னா நமக்கு மூக்கு.
அப்போ அஞ்சு விதமான பூதங்களையுமே ஐம்புலன்களையுமே அதனுடைய முக்கியத்துவம் எல்லாமே பகவான் சித்த பகவான் சிந்தன அனுபவமா இருக்கணுங்கிறதான் அவர் சொல்லி வந்து எங்கும் கோழி அழைத்தன காண்பு. இந்த கோழிங்கிறது திருமாலின் தொன் குணநலத்தை உடையவர். வைணவர்கள் நாரை போல, கோழி போல, உப்பை போல, ஊமையை போல இருக்கணும்னு பெரியோர்கள் கூறுவார்கள். நாரைனா நாரை போல ஞானம் உடையவனா இருக்கணும். கோழின்னா வேதங்களின் சாரமான திருவாய்மொழிய நான்கு வேதங்களிலிருந்து சிறந்ததா பிரித்தெடுக்கக்கூடிய திருவல்லமை மிக்கவன். உப்பை போன்றவன்னா பகவத் பாகவத ஆச்சாரிய சேவைகள்ல கரையவன். உப்பு எப்படி கரையுமோ அந்த மாதிரி பகவத் விஷயத்துல கரையக்கூடிய. ஊமையை போன்றவன்னா அகந்தை ஆணவம்லாம் இல்லாம ஊமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் கோழி. கோழி கூவது மூன்று விடியல் நம்ம ஆல்ரெடி கூறியிருக்கோம். அந்த விதத்துலதான் வந்து திறவாயின்னு சொல்றான். இதுல உடையவர் ராமானுஜருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராமானுஜரை கோதாக்ரஜன்னு சொல்லுவாங்க இல்லையா? கோதா உபநிதிதம் அப்படிங்கிற திருப்பாவை மீது ரொம்ப ஈடுபாடு உண்டு ராமானுஜருக்கு. திருப்பாவை ஜீயர்னும் அவர் குறிப்பிடுவாங்க. அவர் எப்பொழுதுமே பிச்சை செல்லும் போது, அதாவது உந்த உஞ்ச பிரத்தி எடுக்கும்போது பாதுகைகள் அணைய தடியில்லாத போது கூட பாதுகைகள் அணியாமத்தான் செல்லுவார். ஏன்னா திருப்பாவையை அவமரியாதை செய்யற மாதிரி இருக்கும்னு திருப்பாவையில தோழிமார்கள் எல்லாம் அந்த பாதனை செருப்பு போடாம தானே போனார்கள். அதுக்காக ஒரு சமயம் திருக்கோஷ்டியூர் நம்பிய ராமானுஜர் சந்திக்கும் போது இந்த பாசுரம், இன்றைய பாசுரத்தை தான் அவர் சொல்லிட்டு போனாராம். உந்து மது கழிச்சின் ஓடாத தோல்வழின்னு பாசுரத்தை பாடிக்கிட்டே அந்த திருக்கோஷ்டியூர் நம்பியுடைய வீட்டு வாசல் கதவை தட்டுறார். பிக்ஷையோட வந்த பெரிய நம்பியோடைய அவர் என்ன நினைச்சிட்டாரு, யாரோ பிக்ஷை வாங்க வந்திருக்காருன்னு நினைச்சு பெரிய நம்பி, அதான் திருக்கோஷ்டியூர் நம்பி என்ன பண்றார், வெளியில வரார். அப்போ சொல்றார், செந்தாமரை கையால் சீரார் வளையொலி வந்து திறவாயின்னு ஆண்டாள் சொன்ன பாசுரத்தை சொல்றப்போ அவருக்கு செந்தாமரை கையால், ஒருவேளை திருக்கோஷ்டியூர் நம்பிதான் செந்தாமரை கையால் அப்படின்னு சொல்லி எண்ணினாரு அப்படின்னு தான் நினைக்கல. இவர் பாசுர சேவையில அப்படியே மதிமயக்கத்தோட அந்த இரு இதே பாசுரம் வந்து மதக்களிச்சு ஓடாத தொல்வழியன் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் சொல்லிக்கிட்டே திருக்கோஷ்டியூர் நம்பி கதவை திறந்தோடனே நப்பின்னை பிராட்டி தான் நிப்பரா போலும். ஏன்னா ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியை தான் எழுப்புனா. நப்பின்னை பிராட்டி வந்து கரெக்டா செந்தாமரை கையால கதவை திறந்தா இல்லையா, அது மாதிரி இந்த திருக்கோஷ்டியூர் நம்பி கதவை திறந்த உடனே நப்பின்னை தான் கதவை திறந்துட்டாலோன்னு நினைச்சு அப்படியே நெடுஞ்சான் கிளையா விழுந்துட்டாராம். விழுந்து மயங்கியே போயிட்டாரு அந்த பாசுரத்துல நப்பின்னை பிராட்டின்னு நினைச்சுக்கிட்டு. உள்ள ராமானுஜர்னா எப்பேற்பட்ட ஒரு குரு, பெரிய நம்பிக்கை தெரியாத இது. ராமானுஜர் கோதாக்கிரஜன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்னா நாறு நறும்பொழில் மாலிரும் சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையோய் இன்று இதை வந்து கொள்ளும் கொலோன்னு ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில திருமாலிரும் சோலை அழகருக்கு நூறு தடாவில் வெண்ணையும் நூறு தடாவில் அக்கார அடிசல் செய்வேன். பெருமாள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நூறு நூறு தடா நிறைய வெண்ணையும் நூறு தடா அக்கார அடிசலும் செஞ்சு போடுவேன்னு சொன்னாலே, ஆனா அவர் காப்பாத்தவே இல்லையே சொன்ன விஷயத்த. அப்போதான் ராமானுஜர் இந்த பாசுர சேவையை படிச்சுட்டு, ஐயோ ஆண்டாள் நூறு தடவை வெண்ணெய் வைக்கிறேன்னு சொன்னா நூறு தடா அக்கார அரிசி செஞ்சு போடுறேன்னு சொன்னாலே, அழகருக்கு வேண்டி இருந்தாலே பிரார்த்தனை பண்ணியிருந்தாலே நம்ம அதை முடிக்காம விட்டுட்டாலே நம்ம தான் அந்த அதை முடிக்கணும்னு சொல்லி இங்க இருந்து ஓடி கிளம்பி மாலிரும் சோலை மதுரைக்கு போய் திருமாலிரும் சோலையில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு நூறு தடால வெண்ணெய் நூறு தடால அக்கார அரிசி எல்லாம் செஞ்சு போட்டு அந்த பாசுரம் அவள் சொன்ன நேர்த்திக்கடனை இவர் பூர்த்தி செஞ்சார் இல்லையா? அதனாலதான் அம்மான் கோதா கிரஜன்னு பேரு ஆண்டாளுக்கு. அப்படி பண்ணிட்டாரேன்னு அவளால கர்ப்ப கிரகத்துக்குள்ள இருக்க முடியாம ஓடி வந்து ராமானுஜரை எனக்காக இப்படி பண்ணீங்களே அண்ணான்னு கூப்பிட்டாங்க. அதனாலதானே நம்ம துதியில சொல்றோம், திருவாடி பூரத்து ஜெகதுதித்தாழ்வாரியே திருப்பாவை முப்பதும் செப்பினாழ்வாரியே பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாரியே. ராமானுஜருக்கு பின்னான், ராமானுஜர் காலம் வேற, ஆண்டாள் அதுக்கு முன்னாடி அவதாரம் பண்ண. ஆனா ஒரு தங்கை ஒரு தங்கையா ராமானுஜர் அவளை நினைச்சுக்கிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினால கோதாக்கிரஜன்னே சொல்லலாம். இந்த பாசுரமும் அதனோட சம்பந்தம் உண்டு. இந்த பாசுரத்தை சொல்லிக்கிட்டு தான் திருக்கோஷ்டியூர் நம்பியை சேவிச்சார். நாராயண நாமம் திருமந்திரம் அந்த திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில்ல சொன்ன விதம் எல்லாத்துக்கும் இந்த பாசுரமும் ஆண்டாளும் காரணம்னு சொல்லலாம். இப்பேற்பட்ட கோதை நாச்சியாரோட அருளி செயல்களுக்கு நம்ம சொல்ற அளவுக்கு விளக்கம் சொல்ற அளவுக்கு நமக்கு அருகதை இல்லாத போனாலும் தகுதி இல்லதான். இருந்தாலும் ராமானுஜர் உடையவர் எப்பேற்பட்ட மகானுபாவர்னு நான் சொல்லிதானே ஆகணும். அதனால நம் இந்த தருணத்துல உடையவரான ராமானுஜர், எம்பெருமான், ஆண்டாள், ஜீயர் மற்றும் இன்று நப்பின்னை பிராட்டி எல்லாவரையுமே மனதில் நினைத்து அந்த பரந்தாமனையும் போற்றி பாடுவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.